வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் கூட்டு எதிர்ப்பு அரசாங்கத்துக்கு பலமான செய்தி. நாமல் ராஜபக்ச. சசீந்திர ராஜபக்சவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பாடசாலை மாணவர்கள் குறித்து சுற்றறிக்கை. அதிபர் சங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. நாளைய போராட்டத்துக்கு அழைப்பு. கிளிநொச்சி குண்டுவெடிப்பு. தீவிர தேடுதலில் மீட்கப்பட்ட மேலும் பல வெடிகுண்டுகள். பொதுமக்களுக்கு சலுகைகள் நிவாரணங்களை வழங்கும் சூழல் உருவாகியுள்ளது. அமைச்சர் ஹெந்துனத்தி. பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சம்மேளனம் என்று அடையாள பணிப்புறக்கணிப்பு. யாழ்ப்பாண விசேட பொருளாதார மத்திய நிலையம் மீள் ஆரம்பிப்பு நிகழ்வு.
தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் காற்றாலை மற்றும் மணல் அகழ்வு திட்டங்களுக்கு எதிராக மக்கள் வெளிப்படுத்தும் கூட்டு எதிர்ப்பு அரசாங்கத்திற்கு பலமான செய்தி என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
தனது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், திட்டங்களை முன்னெடுக்கும் முன் மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் மதகுருமார்களுடன் கலந்துரையாட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளரால் இவ்வாணையை புறக்கணித்து செயற்பட வழங்கப்பட்ட உத்தரவு மக்களின் விருப்பத்தை நேரடியாக மீறுவதாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைதியான போராட்டக்காரர்களை போலீசார் துன்புறுத்தியது கண்டிக்கத்தக்கது என்று நாமல் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் உடனடியாக மக்களுடன் நேரடி தொடர்பில் இருந்து திட்டங்கள் குறித்து உண்மையான தகவல்களை வழங்க வேண்டும் என்று, தவறான தகவல்கள் பரப்புவதை தடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியின் இருந்தபோது வெளிநாட்டு முதலீட்டாளர்களை விரட்டினர். எனினும் தற்பொழுது ஆட்சியில் இருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுக்கும் அபிவிருத்தியை ஆதரிப்பதாகவும், ஆனால் அது மக்களை துன்புறுத்தும் வகையில் இருக்கக்கூடாது என்று நாமல் வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சந்தேக நபர் என்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் 14ஆம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்படுவார். 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி நடந்த போராட்டத்தின் போது சசீந்திர ராஜபக்சவுக்கு சொந்தமானதாக கூறப்படும் இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான கிரி இப்பன்வேவ செவனகலவில் உள்ள காணியொன்றில் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடம் உள்ளிட்ட சொத்துக்கள் சேதமடைந்தன. அந்த சொத்துக்கான இழப்பீடு நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை மீறி இழப்பீடுக்கான அலுவலகத்தின் சில அதிகாரிகளுக்கு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அழுத்தம் கொடுத்து இழப்பீட்டை செலுத்துமாறு பலவந்தப்படுத்தியுள்ளதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதன்போது 88,50,000 ரூபாவை இழப்பீடாக பெற்றதனூடாக ஊழல் முறைகேடு தொடர்பில் பொதுச் சொத்து சட்டத்தின் கீழ் குற்றம் செய்துள்ளதாக சந்தேகத்தின் பெயரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பாடசாலை மாணவர்கள் மீதான அத்துமீறல் செயற்பாடுகளை தடுப்பதற்கான தண்டனை சட்டத்தில் திருத்தம் செய்வதற்காக முன்மொழியப்பட்ட சட்டமூலமானது நடைமுறைப்படுத்தப்பட்டால் ஏற்படும் விளைவுகள் குறித்து அதிபர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
குறித்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பாடசாலையில் ஒழுக்க செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் பாரிய சவால்கள் உள்ளாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாடசாலை மாணவர்கள் ஒழுக்கத்தை எவ்வாறு கையாள்வது என்பதை விளக்கும் சிறப்பு சுற்றறிக்கையை கல்வி அமைச்சின் செயலாளர் அதிபருக்கு வெளியிட வேண்டும் என சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் நிமல் முதுங்கொடுவ இவ்வாறு கருத்து வெளியிட்டிருக்கின்றார். முன்மொழியப்பட்ட சட்டமூலம் காரணமாக ஆசிரியர், அதிபர் சமூகம் பல சிரமங்களை எதிர்கொள்ளும் சூழ்நிலையை உருவாக்கக்கூடும். இதன் காரணமாக கல்வி அமைச்சு இந்த பிரச்சினையில் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும். வெவ்வேறு வழிகளில் தலைமுடிக்கு வண்ணம் தீட்டுதல், ஆண் மாணவர்கள் காதணிகளை அணிதல் மற்றும் பெண் மாணவர்கள் மூக்குத்திகள் அணிதல் போன்ற ஒழுக்கமற்ற செயல்கள் தொடர்பாக பின்பற்ற வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இந்த சுற்றறிக்கையில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இந்த புதிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதால் அந்த விதிமுறைகள் அனைத்தும் மீறப்பட்டு மாணவர்களுக்கு வரம்பற்ற சுதந்திரம் கிடைக்கும் அபாயம் காணப்படுகின்றது. இந்த நிலையில் இதன் இறுதி விளைவு பெற்றோருக்கோ அல்லது ஆசிரியருக்கோ கீழ்ப்படியாத ஒரு வக்கிரமான சமூகத்தை உருவாக்கக்கூடும். மேலும் எதிர்காலத்தில் அரசாங்கம் எதிர்பார்க்காத ஒரு விளைவாக கூட இருக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை 6வது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது.
குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த 25ஆம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி இந்த போராட்டமானது ஆரம்பிக்கப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இனவழிப்புக்கு காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றனர். நாளைய போராட்டம் காலை 10 மணிக்கு ஆரம்பமாகி நண்பகல் 1 மணிக்கு நிறைவடைய உள்ளதோடு இப்போராட்டத்தில் அறிக்கையொன்று வாசிக்கப்பட்டு அந்த அறிக்கை மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது.
கிளிநொச்சி தட்டுவான்கொட்டி பகுதியில் இன்றும் வெடிக்காத நிலையில் இருந்த வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த பகுதியில் நேற்றைய தினம் ஒரு வெடிப்பு சம்பவம் இடம்பெற்று இருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தட்டுவான்கோட்டை பகுதியில் முழுவதும் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது வெடிக்காத நிலையில் இருந்த வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த வெடிகுண்டுகளை மீட்பதற்கு நீதிமன்றத்தின் உத்தரவு பெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
இதேவேளை குறித்த பகுதியில் நேற்று இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பலத்த காயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தின் சகல துறைகளிலும் வருமானம் அதிகரித்துள்ளதால் பொதுமக்களுக்கு சலுகைகள், நிவாரணங்களை வழங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போதைக்கு அரசாங்கத்தின் சகல துறைகளிலும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இனியும் வரிகளை விதிக்கவோ அதிகரிக்கவோ தேவையில்லை. அதற்கு பதிலாக வரிகளை மனிதாபிமான முறையில் மறுசீரமைக்கலாம். அதற்கான காலம் கனிந்துள்ளது. அத்துடன் பொதுமக்களுக்கு சலுகைகள், நிவாரணங்களை வழங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சம்மேளனம் இன்றைய தினம் அடையாள பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுக்கவுள்ளதாக அறிவித்துள்ளது.
பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக தெரிவித்தே இந்த பணிப்புறக்கணிப்புக்கு ஈடுபடப்போவதாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனம் செயலாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் சாரதத்த இளங்கசிங்க நடாத்திய செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலம் கடந்துவிட்டது. ஆனால் அரச பல்கலைக்கழகங்களில் உள்ள நெருக்கடிகளுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை. தற்போது அரசு கல்வி வீழ்ச்சியடைந்து கடுமையான நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளது. பல்கலைக்கழக ஆசிரியர்களின் பற்றாக்குறை தற்பொழுது கடுமையான நிலையில் காணப்படுகிறது. பேராதனை பல்கலைக்கழகத்தில் இருந்து கடந்த ஆண்டில் சுமார் 200 பேராசிரியர்கள் வெளியேறியுள்ளனர் என்று சாரதத்த இளங்கசிங்க தொடர்ந்து குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் விசேட பொருளாதார மத்திய நிலைய மீள் ஆரம்பிப்பு நிகழ்வு மட்டுவில் இன்று செவ்வாய்க்கிழமை காலை கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது.
இந்த நிகழ்வில் வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க, வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் வேதநாயகன், கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன், பவானந்தராஜா ரஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பொருளாதார மத்திய நிலையத்தை திறந்து வைத்ததுடன் மொத்த விற்பனை வியாபாரத்தையும் விருந்தினர்கள் சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்தனர். சாவகச்சேரி பிரதேச சபையின் கௌரவ தவிசாளர், யாழ் மாவட்ட செயலாளர், வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலாளர், பிரதேச செயலாளர்கள், விவசாய சம்மேளன பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் கூட்டு எதிர்ப்பு அரசாங்கத்துக்கு பலமான செய்தி. நாமல் ராஜபக்ச. சசீந்திர ராஜபக்சவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பாடசாலை மாணவர்கள் குறித்து சுற்றறிக்கை. அதிபர் சங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. நாளைய போராட்டத்துக்கு அழைப்பு. கிளிநொச்சி குண்டுவெடிப்பு தீவிர தேடுதலில் மீட்கப்பட்ட மேலும் பல வெடிகுண்டுகள். பொதுமக்களுக்கு சலுகைகள், நிவாரணங்களை வழங்கும் சூழல் உருவாகியுள்ளது. அமைச்சர் ஹெந்துனத்தி. பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சம்மேளனம் என்று அடையாள பணிப்புறக்கணிப்பு. யாழ்ப்பாண விசேட பொருளாதார மத்திய நிலையம் மீள் ஆரம்பிப்பு நிகழ்வு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.